உள்ள புகுந்து வெட்டுவோங்க, துடி துடிக்க கொல்லுவோம், பகரியா செலக்ட் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்னு பகிரங்கமாக வெளிப்படையாக ஒரு பாஜக எம்எல்ஏ மிரட்டுகிறார். இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? இந்த நாட்டில் நீதித்துறை, நீதிமன்றங்கள், இதன் மீதெல்லாம் நாம் இன்னமும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கைகளை இது போன்ற செயல்கள், பகிரங்க மிரட்டல்கள் சிதைத்து சின்னாபின்னமாக்குகின்றன. இதைத்தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். அட போங்க சார், வேற ஏதாவது சுவாரஸ்யமாக பேசுங்க சார். கோட்டு திரைப்படம் வெளியில் வருது, வேற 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 ஏதாவது ஏதாவது மலையாள திரைப்பட உலகில் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அதில் ஏதாவது யாரை கேமரா வச்சாங்க, எங்கே கேமரா வச்சாங்க, அதில் எந்தெந்த நடிகைகள், அந்த மாதிரி ஏதாவது இல்லை. Tamil Kelvi அதற்கான தளம் அல்ல. Tamil Kelvi முழுக்க முழுக்க மக்களின் பிரச்சனைகளை பேசும். அது நீங்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, லட்சம் பேர் பார்த்தாலும் சரி, நூறு பேர் பார்த்தாலும் சரி, ஆயிரம் பேர் பார்த்தாலும் சரி, ஆனால் கடைசி வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி இந்த வீடியோவையும் பேச இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடியே இந்த போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த வருத்தத்தை தெரிகிறது. காரணம், வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அந்த மாதிரி. ஸோ ஒரு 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 கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் களத்தில் நிற்கிறோம். பலரும் பேச அச்சப்படுகின்ற, பேசாமல் மறைக்கின்ற செய்திகளை உங்களுக்காக பேசுகிறது Tamil Kelvi. உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறேன். மகாராஷ்டிராவில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ராணே, அந்த எம்எல்ஏ பகிரங்கமாக மிரட்டுறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பொதுக்கூட்டத்தில் சொல்றான் இஸ்லாமியர்களை பார்த்து, உங்கள் மசூதிகளுக்குள் புகுந்து, உங்கள் பள்ளிவாசல்களுக்குள் புகுந்து உங்களை ஈவிரக்கமின்றி கொடூரமாக ம் நினைச்சுவேன், கொல்லுவேன், வேட்டையாடுவேன்னு மிரட்டுறான். இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்படுவீர்கள், எங்க புகுந்து, பள்ளிவாசல்களுக்குள்ள புகுந்து நான் அதை செய்வேன்னு பகிரங்கமாக ஒருத்தன் மிரட்டுறான். நான் கேட்குறேன், இதே மாதிரி ஒருவேளை யாரேனும் ஒரு இஸ்லாமியனோ ஒரு கிறிஸ்தவனோ இந்த நாட்டில் சொல்லியிருந்தால், அல்லது ஒரு இடதுசாரியோ கம்யூனிஸ்டோ அல்லது ஒரு திமுகவை சேர்ந்தவரோ அல்லது ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவரோ கோபத்தில் எவனையா பார்த்து இர்ரா உன்னை என்ன பண்ணுறான் பாரு பார்க்குறியாடா அப்படின்னு சொல்லியிருந்தா இதற்குள்ள இந்த பாஜக எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்காங்க. ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுனதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ அது ஹிந்தியில் இருக்கும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ட்விட்டரில் போட்டு எக்ஸ் வலைத்தளத்தில் போட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், தெரியும். இது இவன் பேரில் ஒரு ரெண்டே ரெண்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. மோடி என்ற பெயருடையவர்கள் எல்லாம் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் ராகுல் காந்தி. அவர் சொன்னது நீரவ் மோடி, லலித் மோடி உள்ளிட்டவர்களை சின்ன குழந்தைக்கு கூட இது தெரியும். ஆனால் மிக வேகமாக அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு, மிக மிக வேகமாக விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டு, மிக மிக வேகமாக தண்டனையும் கொடுக்கப்பட்டு, மிக மிக வேகமாக அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் பறித்தது பாஜக. ஒரு எம்பியை வந்து இப்படி பேசக்கூடாது. ஆனால் இங்க ஒரு எம்எல்ஏ துடிதுடிக்க கொ.ல்.லு*வேன் அப்படின்னு பேசலாம் பேசலாம். ஏன்னா பாஜக எம்எல்ஏ. எல்லா இந்த நாட்டில் கொலை செய்யக்கூடிய உரிமை, கொள்ளையடிக்கக்கூடிய உரிமை, பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டக்கூடிய உரிமை, பாலியல் ரீதியாக பெண்களை அத்துமீறக்கூடிய உரிமை என்று எல்லா உரிமைகளும் பாஜகவினருக்கு இருக்கிறதா? சட்டம் அதை அனுமதித்திருக்கிறதா? யாரையும் நீங்க கைது பண்ண மாட்டாங்க. கைது பண்ணாலும் இமீடியட்டா எல்லாரும் பெயிலில் வருவாங்க. அதையும் தாண்டி குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டால் அவங்க பரோலில் வருவார்கள். இந்த நாடு எதை நோக்கி போகுது? அப்போ பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். பாஜக காரன் ஐடி விங்கை சேர்ந்தவன் மூணு பேர் அதில் தொடர்புடையதுன்னு குற்றம் சாட்டப்பட்டு அந்த பெண் அந்த மூணு பேர் மீது புகார் சொல்லுகிறாள். நீங்கள் வந்து கடும் போராட்டத்திற்கு பிறகு எலெக்ஷன் டயத்தில் வேறு வழி இல்லாமல் அவங்கள கைது பண்ணாங்க. இப்போ அவங்கள பெயிலில் விட்டாச்சு. பெயில், உடனே பெயில். வெறுப்பு வெறுப்பின்றி சிந்திங்கள் நண்பர்களே. எனக்கு நான் எனக்கு என்ன இதை இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதானே நாடு. ஒற்றுமையாக இருந்தால் தானே நாடு வளரும். நீங்கள் வந்து ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா நீங்கள் வந்து கைது பண்ணலாம், நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டலாம். ஆனால் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் என்ன நடக்குது? புல்டோசர் கொண்டு அவருடைய வீடுகளை இடித்து தரைமட்டமாக்குகிறது பாஜக. யாருடைய வீடுகளை? யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ, யாரெல்லாம் பாஜக அரசினுடைய அட்டூழியங்களை, மக்கள் விரோத போக்குகளை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்களோ, கைதெல்லாம் பண்றதில்லை. ஏன்னா கைது பண்ணால் நீங்கள் முறையாக என்ன கேட்பீங்க? நீதி நீதிமன்றத்துக்கு போவீங்க, நீதிமன்றம் வந்து உங்களை உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கும், நீங்கள் திருப்பி வெளியில் வருவீங்க, போராடுவீங்க. கைது பண்ணால் தானே எந்த பிரச்சனை? கைதெல்லாம் பண்ணாத, அவன் அவன் அவனுடைய வாழ்வாதாரத்தை ஒன்றுமில்லாமாக்கு, அவன் வீட்டை இடி, அவன் குடும்பத்தை தெருவுக்கு கொண்டு வா. அராஜக ஆட்சி இது, அராஜகத்தோட உச்சம் பாஜக.
உத்தரப்பிரதேசத்தில் அதான் நடக்குது. அப்பாவி மக்களுடைய வீடுகளெல்லாம் இடித்து, இன்னும் சிலர் வந்து மிகப்பெரிய வீடுகள், தங்களுடைய கடின உழைப்பால் கட்டி வச்சிருந்த வீடுகள், அந்த வீடெல்லாம் திருப்பி எத்தனை கோடி கொடுத்து கட்ட முடியும்? ஒரு நிமிஷத்தில் புல்டோசர் விட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டார் yogi adityanath. என்ன அநியாயம்! நம்ம வீட்டை இடிச்சா நம்ம தாங்குவோமா? தாங்க முடியுமா நமக்கு? இப்போ உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, இது என் கருத்தல்ல, உச்ச நீதிமன்றம் நீ கேட்குறாங்க என்னன்னு, ஏய் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக மட்டும் என்ன செய்யுங்க, நடவடிக்கை எடுங்க. ஒரு வழக்கில் ஒருவர் கைதாகிறார் என்றால் அவரது வீட்டை எப்படி இடிக்கலாம்? அவர் தண்டிக்கப்பட்டால் கூட வீடு இடிக்கப்படக்கூடாது. அப்பாடா, இத்தனை வீடு இடிச்சு இடிக்கப்பட்ட பிறகு நீதிமன்றம் இதை சொல்லியிருக்கேன்னு நமக்கு சந்தோஷமா இருக்கு, ஆறுதலாக இருக்கு. பரவாயில்ல, இத்தனை வீடு இடிக்கப்பட்ட பிறகாவது இதை சொல்லக்கூடிய இடத்திற்கு நீதிமன்றங்கள் வந்திருக்கின்றனவே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இப்போ அப்படித்தான் இருக்கு நாட்டு நிலைமை. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் கண்டிப்பை வரவேற்கிறோம்னு ப சிதம்பரம் சொல்லுகிறார். ஆனால் நீதிமன்றங்கள் பரவாயில்ல எல்லாம். நேற்று தமிழ்நாட்டில் ஒரு மாண்பமை நீதிபதி சொல்லிவிட்டார், சந்துருவினுடைய அறிக்கை, ஓய்வு பெற்ற நீதிபதி அரசர் சந்துரு அவர்களுடைய அளித்த அறிக்கை என்ன அறிக்கை? பள்ளிகளில் சாதிய மோதல்களை தடுப்பது எப்படி? அந்த அறிக்கையை நான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றார். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த அறிக்கைக்கு பிறகுதான் நான் குங்குமம் வைக்க தொடங்கி இருக்கிறேன்னு அவர் சொல்றார். தென் மாவட்டத்தில் எனக்கே சொல்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக எங்கள் ஊரை சுற்றி, வள்ளியூரை சுற்றி தனியார் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸு, அரசு பள்ளி என்று எல்லா பள்ளிகளிலும் சாதிய மோதல்கள். மாணவர்கள் யார் தடுப்பது? தடுக்கணுமா வேண்டாமா? அந்த மாணவன் சண்டை போட்டு சாப்பிட்டுன்னு விட்டுலாமா? எப்படி விட முடியும்? சாதிய மோதல்கள் ஏன் வருகின்றன? அதை அதை அடியிலேருந்தே சரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நேற்று மாண்புமிகு நீதிபதி கூட அந்த கருத்தை வைக்கிறார். சமூக எஸ் அந்த சமூக மாற்றத்தை எங்கிருந்து விதைப்பது? எத்தனை ஆண்டு எத்தனை ஆயிரம் ஆண்டு காலமாக நீங்கள் அவன் தலையில் பூத்து வச்சிருக்கீங்க. நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், அவன் உயர்ந்தவன், எப்படி மாற்ற போகிறோம்? சின்னத்துறையை வெட்டிய வழக்கில் பெயிலில் வந்த மா மாணவர்கள் திருப்பி ஒரு பெண்ணு பெண் வந்து பைக் டூ வீலரில் போகிற பெண்கிட்ட வந்து கண்ணியக்குறைவாக நடந்து கொண்டார்கள்னு திருப்பி புகாராகுது. இப்போ அந்த மாணவருடைய எதிர்காலமே போச்சுல்ல, அவனும் பாதிக்கப்பட்டிருக்கான். யார்? அவனும் பாதிக்கப்பட்ட மாணவன் தானே. இப்போ அவன் படித்து வேலைக்கு போகணும். அவங்க அப்பா அம்மாவுக்கும் கனவு இருந்திருக்கும்ல, என் பிள்ளை அமெரிக்கா போகணும், ஆஸ்திரேலியா போகணும், அல்லது ஒரு அரசு வேலைக்கு போகணும், போலீஸ் ஆகணும், தாசில்தார் ஆகணும், விஏஓ ஆகணும், ஏதோ ஒரு கனவு இருக்கும்ல. போச்சா?
இந்த வயசுல அந்த பையனுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய அப்படி தோணும். அவன் அவன் வாழ்க்கையே போயிடும். அப்புறம் உட்காந்து அழுவான். ஆனால் மாண்புமிகு நீதிபதி என்ன சொல்றார்? சந்துரு அவர்களுடைய அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் என்ன கேட்குறேன், இது இது எல்லாருக்கும் அந்த கருத்துரிமை உண்டு, எல்லாருக்கும் உண்டு. இப்போ இந்த எம்எல்ஏவை என்ன செய்ய போறீங்க? உள்ள புகுந்து ஈவு இறக்கமின்றி வெட்டுவேன்னு ஒரு எம்எல்ஏ பேசியிருக்கானே, அவனை என்ன செய்ய போறீங்க? எதுவும் செய்ய மாட்டாங்க. சிஏஏ போராட்டத்தின் பொழுது ஒருத்தன் நடு ரோட்டில் துப்பாக்கி தூக்கிட்டு அப்படி போனான். அவன் பாஜக ஆதரவாளன் என்று குற்றம் சாட்டப்பட்டுச்சு. என்ன ஆனால் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஸ்டேன் சாமியார் மலைவாழ் மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய ஸ்டேன் சாமியாரை பிடிச்சி சங்கிலியால் கட்டி வைத்து அவரை சித்திரவதை பண்ணல, அவர் செத்தே போனார். சிஏஏ சட்டத்தை எதிர்த்து போராடிய உமர் காலித்துக்கு பெயிலே கிடையாது, இர்ரா உள்ளேன்னு ஆண்டுகள் பல கடந்து விட்டன. விசாரணை கைதியாகவே உள்ள வச்சிருக்காங்க. யார் கேட்கறது? அமித்ஷா வழக்கை விசாரித்த நீதிபதி லோயா திடீரென்று மர்மமான முறையில் மரணமடைகிறார். அவர் குடும்பத்தினர் அவருடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். யார் கேட்கறது? யார் இதெல்லாம் கேட்கறது? இங்க ஒரு கூட்டம் இந்த உண்மையை பேச மறுத்து எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிடம் தான் ஒரு கூட்டம் திருப்பிக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் காரணம் திராவிடம் தான். இது எல்லாத்தையும் மறைப்பதற்கு, தமிழ்நாட்டையும் இவர்கள் கையில் கொண்டு போய் கொடுப்பதற்கு, இந்த கொடுங்கோலர்கள் கையில் தமிழ்நாட்டை கொண்டு போய் கொடுப்பதற்கு ஒரு கூட்டம் இங்கே மறைமுகமாக அவர்களுக்கு அடியாட்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம். ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோம், பேராபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒன்றுபட்டு நிற்கவில்லை என்று சொன்னால், ஒற்றுமையா இல்லைன்னு சொன்னா, சாதி சண்டை மத சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப சிரமமாயிடும். உங்களுக்கு தோணும், சார் என்ன சார் இவ்வளோ பிரச்சனைங்கிறீங்க நார்த் இந்தியாவில், திருப்பி திருப்பி எப்படி சார் அவங்க ஜெயிக்கிறாங்க, எப்படி அவங்க வின் பண்ணுறாங்க அப்படின்னா, சர்ச்சை வந்துச்சு, நம்ம பார்த்தோம். எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்ம பார்த்தோம். அவங்களே பகிரங்கமாக ஒத்துக்கிறான். இப்போ இப்போ நடந்த சர்ச்சை ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக மத்திய பிரதேசத்தில் ஒரு நிகழ்ச்சி, பாரதிய ஜனதா கட்சி எம்பி லதா வாங்கடே, அவங்க பேர் லதா வாங்கடே, அவங்க அங்கே வராங்க. வர்றவர்கிட்ட எம்பிட்ட பாஜக கவுன்சிலருடைய கணவர் மகேஷ் பேசுகிறாரு. அந்த பெண்மணி கவுன்சிலர் அவங்க கணவர் பேசுகிறாரு. அவர் சொல்றாரு, பதிமூணு வாக்குச்சாவடிக்கு காங்கிரஸ் பூத் ஏஜென்ட்டுகள் யாரையும் நாங்கள் விடலை, அவர் சொல்றாரு, அவர் மட்டுமே பதினஞ்சு கள்ள ஓட்டு போட்டாராம். அதை பெருமையாக இந்த அம்மாட்ட சொல்றாரு, பதினஞ்சு கள்ள ஓட்டு போட்டேன் அப்படின்னு அந்த பாஜக கவுன்சிலர் கணவர் யார்கிட்ட சொல்றாரு? பாஜக எம்பிட்ட சொல்றாரு. இது அங்கே இருக்கக்கூடிய வர்ற இடத்துல வீடியோ எடுப்பாங்களே, அதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. கள்ள ஓட்டு போட்டவங்கிறது பகிரங்கமாக ரெக்கார்ட் ஆகுது. இப்போ இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் முறையிடப்பட்டிருக்கு. ஐயோ, தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு ஐயா சபாநாயகர் அப்பாவு வழக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? வருஷம் என்ன, எட்டு வருஷம். ம் உயர்நீதிமன்றத்தில் எண்ணி தீர்ப்பு சீலிடப்பட்ட உரையில கொடுக்கப்பட்டுடுச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு. அது சொல்லணும், இங்கே இருக்குது. ஸ்டே கேட்டாங்க உச்ச நீதிமன்றத்தில் போய், அதை பிரித்து சொல்லுங்க. ஏன்னா முடிஞ்சு போச்சு, அஞ்சு நிமிஷம் வேலை, கவரை பிரிக்கணும்னு சொல்லணும். ம் இதில் இவங்க போய் தேர்தல் ஆணையத்தில் முறை, தேர்தல் ஆணையம் தானே நம்ம பார்த்தோமே பஞ்சாப்ல பகிரங்கமாக ஒரு அதிகாரி உட்கார்ந்து இங்கேருந்து சிசிடிவி கேமராவில் தெரியுது, காங்கிரஸுக்கு விழுந்த ஓட்டை ஆம் ஆத்மிக்கு விழுந்த ஓட்டையெல்லாம் கள்ள ஓட்டா மாற்றுறான். கள்ள ஓட்டா மாற்றி செல்லாத ஓட்டு, கள்ள ஓட்டு இல்லை செல்லாத ஓட்டா மாற்றுறான். செல்லாத ஓட்டா மாற்றி கடகடன்னு எண்ணி பாஜக வெற்றி பெற்றது மேயர் அப்படின்ட்டு எஞ்சிட்டான். சிசிடிவி ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டான். அதான் இவனுக்கு எவ்வளோ முட்டா பயலுக பாருங்க, சுற்றி கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குன்னு கூட தெரியாமல் தப்பு பண்ணுற முட்டா பயலுக. முட்டாத்தனம் பண்ணி மாட்டிக்கிட்டு நீதிமன்றம் கேட்குது. எப்போ நீதிமன்றமும் இதில் ஏன் வேற வழி இல்லை? ஏன்னா இல்லைன்னா மக்கள் கேட்பான்ல, மக்களுக்கு நீதிமன்றத்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மொத்தமாக போயிரும்ல. அதனால் இந்த மாதிரி வழக்குகளில் இவ்வளவு ஆதாரங்கள் சிசிடிவிலாம் இருந்து சமூக வலைதளங்களில் வந்த பிறகு இப்போ நீதிமன்றம் வர வழி இல்லை. இப்போ நீதிமன்றம் கேட்குது, இது அநியாயம், அக்கிரமம். அடேங்க அப்பா, சூப்பர், வெரி குட். இப்போ நீதிமன்றம் கேட்டாங்க, கொந்தளிச்சிருச்சு நீதிமன்றம், அப்படி வச்சுப்போம். ஆமாம், இப்போ கேட்டு ஓகே நீ பண்ணு தப்புப்பா, வெக்கப்படணும்ல பாஜக, கேவலம் தானே பாஜகவுக்கு இது, கேவலப்படலையே, வெக்கப்படலையே. அந்த அதிகாரியை பாஜகவில் சேர்த்து அவரை கவுன்சிலர் ஆக்கிட்டான். எப்படி பாயா, நீ தான் எங்கள் கட்சிக்கு தேவை, சூப்பரியா, என்ன அருமையாக க நல்ல ஓட்டெல்லாம் செல்லாத ஓட்டா மாத்தின ஓடியா. இது ஒரு கட்சி, இது ஒரு ஆட்சி, அதெல்லாம் ஏற்றி யாரும் பேசக்கூடாது. பேசினா வசைபாடப்படுவார்கள். இதில் வந்து சுத்தம், சுயம், யோக்கியம், பாரத் மாதா கி ஜெய், எங்களை விட்டா யாரும் யோக்கியம் கிடையாது, இதெல்லாம் பேசுறதுக்கு அவங்கள விட்டா அடிச்சுக்க ஆளே கிடையாது. ரொம்ப கடினமான நாட்களில் இருக்கிறோம். மிகுந்த மனவேதனையோடு இதை பேசுகிறேன். இதை வீடியோவாக கூட பேசலை, யார்ட்டையோ பக்கத்தில் உட்காந்து புலம்புற மாதிரி நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன், அப்படி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோக்கள் வேணும்னா அது அது கஷ்டம். நான் நாட்டினுடைய சிக்கல்களை பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் உட்காந்து உங்கள் அண்ணன் தம்பி மாதிரி நினச்சி நான் உங்ககிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன், அப்படி எடுத்துக்கோங்க இதை.
என்ன செய்யலாம்னு தெரில. எல்லோரும் யோசித்து ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவை விட்டுறக்கூடாது, இது நம்முடைய நாடு, இந்த மதவாத சக்திகள் கையில் இந்த தேசம் போய்விடக்கூடாது, சோர்ந்து போக வேண்டாம். எனக்கே சோர்வாகத்தான் இருக்குது, இருந்தாலும் மீண்டும் மீண்டும் உற்சாகமாக எழுந்து வருவோம், பாஜகவை எதிர்த்து தொடர்ந்து சண்டை செய்வோம் என்பதை சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தமிழ் கேள்வியுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ், அது மாதிரி எங்களுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம், ட்விட்டர் உள்ளிட்டவற்றை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட் இருக்குது தமிழ் தமிழ் கேள்விக்கு, அதையும் நீங்கள் ஆதரியுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.